நந்தினிக்கு என்னதான் ஆச்சு ஒன்றுமே புரியலன்னு எபிசோடை பார்த்தவங்க எல்லாமே குழப்பத்தில் தாங்க இருப்போம். எனக்கு தெரிஞ்சு அவங்க ரொம்பவே சென்சிட்டிவ் பர்சனாக இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது என்னோடய கேரக்டர் மாதிரியே தான் இருக்குது. ஒரு சின்ன விஷயம்னா கூட ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிடுறாங்க. ஏன்னா அவங்க லைஃப்பில் அவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதனால தான் யாராச்சும் எதனா சின்னதாக பேசுறதுலையோ சிரிக்கிறதுலையோ யாராச்சும் எதுனா சொல்லிட்டா ரொம்பவே அஃபெண்ட் ஆகிட்டு அதனால் ரொம்பவே வருத்தப்பட்டு அழுறாங்க. அப்படி தான் நேற்று வந்துட்டு சபரி கொஞ்சம் பேர் எஃப்ஜே இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு வெளியே உட்காந்து பேசி சிரித்து விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு சபரி செத்து போயிட்டா எப்படி இருக்கும், இப்போ எஃப்ஜே வந்தானா மேலே ஏறி நின்றுக்கிட்டு ஃபோக் இது பாட்டெல்லாம் பாடி அப்படியே இது பண்ணிகிட்டு இருப்பான், வைப் பண்ணிகிட்டு இருந்தான், இவன் எப்படி பண்ணுவான் அவன் அப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு அவங்க கலாட்டா பண்ணி சிரிச்சுட்டு இருந்தாங்க. அப்போது நந்தினி பற்றியுமே சொல்கிறாங்க. நந்தினி கிட்ட சொன்னால் நந்தினி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு அவங்க சிரிக்கிறத வந்துட்டு ஒரு மாதிரி பண்ணி காமிச்சு விளையாடிட்டு இருந்திருக்காங்க. எல்லாருமே சிரிச்சுட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னே தான் சிரிக்கிறது தான் இங்கே பிரச்சனை போல இருக்குன்றத மாதிரி நினச்சிக்கிட்டு நந்தினி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் தனியாக இருக்கணும்னு சொல்லிட்டு பாத்ரூம்க்கு போயிட்டு அழு அழுன்னு அழுகுறாங்க. பின்னாடியே போன சபரியை வந்துட்டு கோவமாக, எனக்கு டைம் தேவை, யாரும் என்கிட்ட பேசாதீங்க, போ இங்கேருந்து அப்படின்னு ஒரே கத்தா கத்தி அவங்கள வந்துட்டு அவரை வந்துட்டு வெளியே அனுப்பிச்சி விட்றாங்க. சபரிக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் வந்துட்டார். இன்னொரு பக்கம் கனி போயிட்டு நான் எதுவும் பேசலை, நான் உன் கூட இருக்கிறேன், நீங்கள் எல்லாம் போங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் அனுப்பிச்சிட்டாங்க. எல்லாருமே பதட்டமாக அங்கே இங்கே இப்படி அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது நந்தினி அழுதுகிட்டே, எனக்கு இங்கே பிடிக்கல, எனக்கு ஏதோ வைப் செட் ஆகலை, நான் வெளியெல்லாம் சிரிச்சதே கிடையாது, நானும் என் தம்பி மட்டும்தான், வீட்டில் நானும் பெட்ஸும் மட்டும்தான் இருக்கோம், நான் அவ்வளோவா சிரித்ததே கிடையாது, இங்கே வந்து தான் அவ்வளோ சிரித்தேன், எனக்குன்னு எல்லோரும் இருக்காங்க, சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கு ஆள் இருக்காங்க, வெளியே போனாலும் சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கு கூட எனக்கு ஆள் இல்லை, இங்கே அவ்வளோ இதுவாக பேசுகிறாங்க, நான் சிரிக்கிறது தப்பாக இருக்குது, எனக்கு இது பிடிக்கல, நான் போகிறேன் போகிறேன்னு எதோ ஏதோ பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சம்மந்தம் இல்லாமல் சாமி வந்து சொல்லும் அப்படி இப்படின்னு என்னென்னத்தையோ சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கனி அவங்கள கன்சோல் பண்ணி, கொஞ்ச நேரம் நீ அமைதியாக இரு, நீ தூங்கு, உனக்கு சாமி வந்துட்டு என்ன சொல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம், நீ வந்து சேதுபதி சார் வந்த உடனே அவர்கிட்ட சொல்லிட்டு கூட போயிடு, உனக்கு இப்படியே தோணுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ தயவு செஞ்சு இந்த மாதிரி ஃபீல் பண்ணாத அப்படி இப்படின்னு சொல்லி கன்சோல் பண்ணி நந்தினியை வந்து இது பண்ணாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தாங்க தோணுச்சு. விளையாட்டில் வந்துட்டு எத்தனை விதமான புல்லிங் வேணா இருக்கும், ஆனால் சென்சிட்டிவ் பர்சன்ஸ் இதெல்லாம் தாங்க மாட்டாங்கன்றது தான் கருத்து. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு நந்தினி இன்னும் ஸ்ட்ராங்காகி விளையாட ஆரம்பிக்கணுன்றது என்னோட கருத்து. அவங்க ஒரு வேளை வந்துட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா ரொம்பவே அவங்க லைஃப்பில் வந்துட்டு ரொம்பவே கில்ட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்கள கொஞ்சம் கவுன்சிலிங் செஷன் அட்டன் பண்ண வச்சுட்டு அங்கேயே அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்கள அங்கேயே வெளில விட்டு அவங்க ஸ்ட்ராங்காக விளையாடுற மாதிரி செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும், செமையாகவும் இருக்கும் பார்க்கவும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.